நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக எல்லாவற்றிலும் ஆறுதலாக இருப்பார், உறுதுணையாக இருப்பார், ஆதரவாக இருப்பார், அரவணைப்பாய் இருப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பாராக. ஒரு வேத பகுதியை பார்க்கும் பார்ப்போம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல கர்த்தர் மோசேயை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை பாருங்க. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. மோசேயின் ஆண்டவர் பாருங்க, மோசே என்ன கேட்டு கொண்டாரோ அதன்படி நான் உனக்கு செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதுபோல நீங்களும் மோசேயை போல நீங்களும் ஆண்டவரிடத்துல கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டானவைகளை ஆண்டவரே என்னை இப்படி வழி நடத்துங்க, என் குடும்பத்தை இப்படி நடத்துங்க, என் பிள்ளைகளை இப்படி நடத்துங்க, என் நிர்வாகத்தை இப்படி நடத்துங்க என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடத்துல எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளின்படி கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று இன்றைக்கு மோசேக்கு சொன்ன அந்த வார்த்தையை ஞாபகப்படுத்துகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, எப்படி மோசேக்கு தேவனுடைய கண்களிலே எப்படி கிருபை கிடைத்ததோ அதுபோல தேவனுடைய கண்களிலே உங்களுக்கும் தேவன் நிச்சயமாக கிருபை கிடைக்க செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். காரணம், அவர் உங்க மேல இரக்கமாயிருக்கிறார், உங்களுக்கு தயவுள்ள தேவனாக, அவர் அன்புள்ள தேவனாக இருக்கிறார். உங்களை அதிகமாக இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த நிலைமையில எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். ஆகையால் அவருடைய கிருபை என்றென்றைக்கு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மோசேக்கு தேவனுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது போல உங்களுக்கும் கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நீங்கள் என்ன பெயருடையவர்களாக இருக்கிறீர்களோ அந்த பெயரை சொல்லி அழைத்து, மகனே மகளே, நீ பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி யோசுவாவுக்கு சொன்ன கர்த்தர் இந்த மோசேக்கு எப்படி அவருடைய கண்களிலே தயவு கிடைத்ததோ, மோசே விருப்பத்தை எப்படி நிறைவேற்றினாரோ அதே போல ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் அவருடைய கண்களை தயவு கிடைக்க செய்து உங்கள் மன விருப்பத்தின்படி அவர் செய்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். காரணம், அவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். யார் உங்களை நேசிக்கிறார்களோ இல்லையோ, யார் உங்களை ஸ்தோத்திரம் ஆசீர்வதிக்க விரும்புகிறார்களோ இல்லையோ, ஆண்டவருடைய கண்களில் உங்களுக்கு தயவு கிடைத்தபடியினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்களுக்கு நிச்சயமாக நன்மை செய்வார். உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்களை எப்பொழுதும் அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். பயப்படாதுங்க, கலங்காதுங்க, சமாதானமாயிருங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். God bless you.